Hi friends, welcome to my channel.
இப்போ மாம்பழ சீசனில் மாம்பழம் வச்சுட்டு ரசம் வைக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பாருங்கள். ஒரு மாம்பழம், ஒரு தக்காளி, மிளகுத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன் எல்லாமே. இல்லைன்னா மிக்சியில் போட்டு எல்லாம் பொடிச்சுக்குங்க நம்ம ரசத்துக்கு வைக்கிற மாதிரி. பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், வெந்தயம், 2 காஞ்ச மிளகா, பெருங்காயம் வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, எண்ணெய், பருப்பு தண்ணி கொஞ்சம், கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக போடணும், புளி ரொம்ப போடக்கூடாது. இப்போ மாம்பழ ரசம் எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா வித்தியாசமாகவும் இருக்கும். இது மாம்பழ சீசனில் வச்சு பாருங்கள். இப்போ மாம்பழத்தை கட் பண்ணி தண்ணியில் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாம்பழத்தை க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ மாம்பழத்தை நல்லா கரைச்சிக்கலாம் தண்ணியில். இப்போ மாம்பழ ரசம் தாளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. பெருங்காயம், காஞ்ச மிளகா, கடுகு, ஜீரகம் எல்லாம் போட்டுக்கலாம். பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதிலே தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. மாம்பழம் கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். பருப்பு தண்ணியும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சதையும் ஊற்றிக்கலாம். மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. இப்போ மாம்பழ ரசம் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக அப்படியே கொதிச்சு வருது. இந்த டைமில் கொத்தமல்லியை போட்டுட்டு இறக்கிடலாம். மாம்பழ சீசனில் மாம்பழ ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி வச்சுக்கலாம். மாம்பழ ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சூப்பு மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சூப்பு மாதிரி இருக்கும், ரசம் மாதிரியும் தெரியாது, சூப்பு மாதிரி இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ மாம்பழ ரசம் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா சூப்பு மாதிரி இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் பொடி மாஸ்.
இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.